Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் அரிசி உளுந்து ரவை எதுவுமே பயன்படுத்தாத நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறேங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம அடை தோசை செய்கிறதுக்கு இந்த கப்பில் வந்து 1.5 கப் வந்து தினையரிசியும், 1.5 கப் வந்து மக்காச்சோள குருணை, 1 கப் வந்து பாசிப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம், இது எல்லாமே எடுத்து நல்லா ஒரு 2-3 டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து நம்ம ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இது இந்த அடை தோசை வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா பசியை தாங்குங்க.
இப்போ இது எல்லாமே நான் வந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க.
அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு பசியை கொடுக்காது.
பார்த்தீங்களா, அந்த மஞ்சளாக குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தினை அரிசியும் மக்காச்சோள குருணைங்க. ரெண்டுமே ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அதோட நம்ம பாசி பருப்பு. இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம், மிக்சியில் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம மிக்சிலேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டாவது டைமும் சேர்த்திட்டேங்க. இதுவும் அதே மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எல்லாமே அரைச்சி சேர்த்திட்டோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து வச்சுட்டோங்க. இது ஒரு 5 மணி நேரம் புளிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம அடை தோசைக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து கால் முடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. நீங்கள் எப்போவுமே தேங்காய் சட்னி செய்யும்போது கொஞ்சம் பொட்டுக்கடலை கம்மியாக சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்தாம ஒரு டைம் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சட்னிக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை, அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இப்போ சட்னி வந்து ரெடி இருக்கட்டும். மாவு வந்து நம்ம ஒரு 6 மணி நேரம் வச்சுட்டோங்க. நல்லா பொங்கி வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. வாவ், இந்த மாவோட சேர்க்கறதுக்கு வந்து நான் ஒரு கேரட் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் இதுவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இப்போ இந்த மாவில் சேர்த்திக்கலாங்க. ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மாவுக்கு மட்டும்தாங்க நம்ம உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்துறதுனால இதுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குதுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நீங்கள் இதை வந்து தோசையாக கல் தோசையாக ஊற்றணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடையாக ஊற்றுறதுனால இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சுருக்கேங்க. இருக்கட்டும். இப்போ அடை ஊற்றுறதுக்கு நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுட்டோங்க. மேலாப்பில் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊற்றணும் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்தாலே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. Wow, super. Wow, இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இனி ஒரு அடையும் ஊற்றிக்கலாங்க. சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாங்க. அடை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அடை தோசை வந்து சுட்டு எடுத்துட்டேங்க. அப்படியே சும்மா ஸ்பாஞ்சு மாதிரி அப்படியே மெத்து மெத்துன்னு சூப்பராக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா? டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. இந்த மெத்தையெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு அதிகமாக பசி எடுத்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இது வந்து நல்ல பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அடைங்க. ரொம்ப ஹெல்த்தியான அடையும் கூட. இந்த மெத்தையெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.